அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலைகள் எப்படி அடுத்த 7 நாட்களுக்கான ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த மகர ராசிக்காரர்களோட குணங்கள் எப்படி இருக்கும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் பண்ணணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும், எந்தெந்த விஷயங்கள் பாதகமாக இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களோட குணங்கள் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர ராசிக்காரங்க சிறப்பாகவும் அழகாகவும் கம்பீரத்தோடனும் இருப்பாங்க. எத்தனை பிரச்சனைகள் தான் இருந்தாலுமே கூட, மனசில் பலவித போராட்டங்கள் இருந்தாலுமே அதுக்கு அவங்களே தீர்வு காண்பாங்க. இதே மனசில் தான் மற்றவங்களையும் எடை போடுவாங்க. தைரியத்துக்கு பேர் போனவங்க இந்த மகர ராசிக்காரங்க. ராசி சக்கரத்தில் 10வதா வரக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசிக்காரங்க தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. மற்ற ராசிக்காரர்களிடம் இல்லாத துணிச்சல் மகர ராசிக்காரங்கிட்ட இருக்கு. சகிப்புத்தன்மை பெயர் பெற்றவங்க இவங்க தான். அனைவருமே இந்த ராசிக்காரர்களுக்கு நெருக்கமாக இருப்பாங்க. சூழலுக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்குவாங்க. நட்பு வட்டாரம் இவங்களுக்கு ரொம்பவே பெருசாக இருக்கும். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் பக்குவமும் நிறைஞ்சவங்க இருந்தாலும் கூட அனைத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் பொறுமை காத்து அரவணைப்பாங்க. அதுக்கு மேலே சீண்டுனா உறவுகளை துண்டிக்கவும் இவங்க தயங்க மாட்டாங்க. ஆனால் லேசில் கோபம் வராது இவங்களுக்கு. மென்மையும் நாகரிகமும் மிக்கவங்களா இவங்க இருந்தாலும் கூட எதையுமே உழைச்சி பெறணும்னு நினைக்கிறவங்க. தாங்க மட்டும் இல்லை, தங்களின் குடும்பத்தையும் சேர்த்தே உயர்த்துவாங்க. எதையுமே பிளான் செஞ்சு தான் செய்வாங்க. அதனால தான் தன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து உயர்த்துறதுல முன்னுரிமை தருவாங்க இவங்க. ரெட்டை நில மனப்பான்மை இவங்களுக்கு இல்லை. ஒரு முடிவு எடுத்தால் தீர்க்கமாக யோசித்து முடிவெடுப்பாங்க. அதே போல் எடுத்த முடிவுலையும் உறுதியாக இருப்பாங்க. இவங்களை நம்பி எந்த ஒரு ரகசியத்தையுமே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கையானவங்க இவங்க. மகர ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் பலவீனம் பிடிவாத குணம்தான். இவங்களோட ப்ளஸ் பாயிண்ட் குணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லட்சிய பிடிப்பு கொண்ட இவங்க தங்களது லட்சியத்தை அடைய பொறுமை காப்பாங்க. இவங்களோட ப்ளஸ் பாயிண்ட்டே பொறுமைங்கிறதால குடும்பம், நட்புன்னு அனைத்துலையுமே இவங்களுக்கு உறவுகள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் இறங்க மாட்டாங்க. நாலா பக்கமும் விசாரித்து அல்லது போதுமான தகவல்களை கிடைச்ச பிறகுதான் அதில் களமிறங்கி வெற்றி காண்பாங்க. ஒழுக்கத்துக்கு பெயர் போன மகர ராசிக்காரங்க போலித்தனம் இல்லாமல் பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசினரை நம்பி காதலிக்கலாம். மகர ராசிக்காரர்களும் காதலில் விழுவாங்க. காதல் இந்த ராசிக்காரர்களுக்கு பிடிச்சமான ஒன்று. மகர ராசிக்காரங்க காதலியாக இருந்தால் அவங்களோட அன்பு குறைவுதான். ஆனால் காதலராக இருந்துட்டா அவரது காதலுக்கு அதிக வலிமை இருக்கு. இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையாக அமைஞ்சா வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.
அதே போல் மகர ராசிக்கு கன்னி ராசிக்காரர்கள் அல்லது துலாம் ராசிக்காரர்கள் பொருத்தமானவங்களாக இருப்பாங்க. அலுவலக பணிகள் இருந்தாலும் கூட அவங்க இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. இதுக்கான நல்ல பேரை எடுப்பாங்க. இவங்களுக்கு சும்மா இருக்கவே பிடிக்காது. எப்பவுமே சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு வேளை அலுவலகம், கடைகள் வச்சிருக்கிறவங்களா இருந்தால் வீட்டில் தங்கியிருக்கவே மாட்டாங்க. மாறா அலுவலகம், தொழில் செய்யும் இடங்கள்ல அல்லது கடைகள்லேயே எந்த நேரமும் பிஸியாக இருப்பாங்க. ஒரு செயலில் முடிவெடுத்தா உறுதியாக இருப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி மற்றவங்களோட அபிப்பிராயங்களையும் கேட்டுக்குவாங்க. இறுதியில் அவங்க நினச்சதை மட்டும்தான் செய்வாங்க. கருப்பு நிற மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றதாக இருக்குது. புகழ்பெற்ற நீதிபதிகள், வக்கீல்கள், பெட்ரோல் பங்க் ஓனர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், கிராம ஊராட்சி தலைவர்கள்னு பல பணிகளில் ஈடுபடுவாங்க மகர ராசிக்காரங்க. குறிப்பாக பெட்ரோல் மற்றும் பெட்ரோலில் ஓடும் கார், ரயில், லாரி போன்ற வாகனங்கள் தொடர்பான பணிகளில் இவங்க ஈடுபட்டால் வெற்றி கிடைக்கும். 40 வயசுக்கு மேலே தொழில்துறையில் சாதனையாளர்களாக மாறுவாங்க. குறிப்பாக மகர ராசி பெண்கள் எடுத்துக்கிட்டா தன்னலம் இல்லாமல் தன்னுடைய லட்சியத்தை அடைவாங்க. மேலும் அடுத்த 7 நாட்களுக்கான ராசி பலன் இவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ராசிக்கு அதிசார வக்கர குருவின் சப்தம பார்வை இருக்கு. இறை வழிபாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். இவங்களுக்கு ஆன்ம பலம் கூடும். வாழ்க்கையில திடீர் மாற்றங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. திருமணம், குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு, சொத்து சேர்க்கை போன்றவற்றில் நிலவிய தடைகள்லாம் அகலும். புதிய பொறுப்புகளையும் சவால்களையும் சந்திக்க நேரிடும் இவங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட இன்னல்கள்லாம் தீரும். தொழில் உத்தியோகம் நிமித்தமாக பிரிந்த தம்பதிகள்லாம் மீண்டும் சேர்ந்து வாழ்வாங்க. பத்திரிகை நிறுவனங்கள், கூட்டுறவு வங்கிகளில் பங்குகளில் நீண்ட காலம் முதலீடு செய்ய உகந்த காலமாக இது அமைஞ்சிருக்கு. பூர்வீக சொத்துல நிலவி வந்த சர்ச்சைகள்லாம் முடிவுக்கு வரும். வாலிப வயதினர் காதல் போன்ற விஷயங்கள்ல தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. கடந்து வந்த காலங்கள்லாம் நடந்த எதிர்மறையான சம்பவங்களை மறந்து நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொண்டா வாழ்க்கை வளமாக மாறும். குலதெய்வ இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளை நிவர்த்தி செய்ய போறீங்க. ஞாயிற்றுக்கிழமை துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு நல்லது சேரும். மேலும் உச்ச பலத்தில் குரு சப்தமமாக உங்கள் ராசியை பார்ப்பதும் உங்கள் ராசிக்கு தைரியஸ்தானத்தை பார்ப்பதும் சிறப்பு. அதோட அவர் லாபஸ்தானத்தை பார்க்கறதால 10ல் சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருப்பதாலும் புதனும் அவரோடு சேர்ந்து இருப்பதாலும் கவனத்தோடு நிதானத்தோடும் காரியங்களை செய்து வெற்றி பெறும் வழி பிறக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள்லாம் நடைபெற வாய்ப்புண்டு. வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும். நழுவ விட்டுறாதீங்க. நீங்கள் எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. அவர் பாம்பு கிரகம். எனவே பேசும்போது பிறரை துன்புறுத்தும்படி அல்லது மனம் வருந்தும்படி பேசுறத குறைச்சிக்கோங்க.
உடன் இருக்கிறவங்களை அனுசரித்து நடக்கிறது நல்லது. சனி வக்ரகதியில் இருப்பதால் சில தவிர்க்க முடியாத விரயங்களும் இருக்கும். உடல் நலத்திலும் கவனம் ரொம்ப தேவை. அஷ்டமத்தில் கேது இருப்பதாலும் இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருப்பதாலும் தாம்பத்திய உறவுல சில குழப்பங்களும் நெருடல்களும் ஏற்படலாம். கவனமாக இருந்துக்கோங்க. சனிக்கிழமை ராமபக்த ஆஞ்சநேயனை வணங்குவதன் மூலமாக சகல நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். மன உறுதி உங்களுக்கு அதிகரிக்கும். எதையும் கண்டு அஞ்சாம பணியாற்றுவீங்க. வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். பண தேவை ஏற்படலாம். தேவையான நேரத்தில் மற்றவர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய சொத்து வாங்குறதுல கவனம் ரொம்பவே செலுத்தணும் நீங்கள். தொழில் வியாபாரம் முன்னேற்றமடைய தேவையான உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். திறமையான பேச்சின் மூலமாக வாடிக்கையாளர்களை தக்க வச்சு கொள்ள போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள் சொல்வதை செய்வதன் மூலமாக நன்மை கிடைக்க பெறுவீங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள்லாம் நன்மை தரும் விதமாக அமைய போகுது. பெண்களுக்கு புதிதாக செய்யும் காரியங்களில் ரொம்பவே கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு புதிய புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் சொல்படி பாடங்களை படிக்கிறது கூடுதல் மதிப்பெண் பெற்று வெற்றி பெற உதவ போகுது. நீங்கள் சனி பகவானை வணங்கி வர கஷ்டங்கள்லாம் குறைஞ்சு வெற்றிகள் நிறைஞ்சதாக இருக்கும். எண்ணங்கள் சிறகடித்து பறந்தாலும் கூட தங்கள் நிலைத்தன்மையை இழக்காத மகர ராசியினர் இந்த வாரம் நன்மை தரும் புதிய தொடர்புகள்லாம் பெற போறீங்க. சொந்த பந்தங்களிடம் கவனம் தேவை உங்களுக்கு. தொழில்துறையினர், வியாபாரிகள் ஆதாயமடைய நேரம் காலம் பாராம உழைக்கணும். உத்தியோகஸ்தர்கள் பணிச்சுமையை சந்திச்சாலும் கூட அதுக்கேற்ற ஆதாயம் பெறுவாங்க. ரியல் எஸ்டேட்டில் புதிய திட்டங்களில் கவனம் ரொம்ப தேவை. ஷேர் மார்க்கெட்டில் வேளாண் நிறுவன பங்குகளில் லாபம் உண்டாக போகுது உங்களுக்கு. மாணவர்கள் பெற்றோர் அறிவுரைகளை ஏற்று செயல்படணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. மன உளைச்சல் தலைவலியால் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்ட மருத்துவத்தால் குணமாக போகுது. கோவிலுக்கு அபிஷேக பொருட்கள் அளிக்கிறது, 4 பேருக்கு அன்னதானம் செய்கிறது உங்களுக்கு நன்மை தரும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சற்று சாதகமான பலன்கள்லாம் கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் சவாலாக இருக்கும். சில இடங்களில் வேலையில் பொறுப்பு இருக்கும். உத்தியோகத்தில் சில உயர்வுகள்லாம் உண்டாக போகுது. ஆனால் எதிர்பார்த்த வேலை மாறுதல்கள்லாம் கிடைக்கலாம். வியாபாரத்தின் பணவரவு தாராளமாக இருக்க போகுது. புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த முரண்பாடுகள்லாம் நீங்க போகுது. பிள்ளைகளால் சில சங்கடங்களும் கூட வரலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் வேலை அழுத்தம் ஏற்பட போகுது. பதவி மாறுதல்கள், சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு ஏற்படலாம். வியாபாரத்தில் அதிகமான லாபம் கிடைக்க போகுது. தொழிலை மேம்படுத்த ஏற்ற நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி உண்டாகும். பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துக்காக சேமிப்பு அதிகரிக்கிறதுல கவனம் செலுத்தலாம் நீங்கள். கலைத்துறையினர் வெற்றிகரமாக தங்கள் படைப்பை வெளிப்படுத்துவாங்க. புதிய முதலீடுகளில் ஆய்வு செஞ்சு இறங்கணும் நீங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரப்போகுது. 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதால தொழில் போட்டிகளை சாமர்த்தியமாக நீங்கள் சமாளிப்பீங்க. எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைன் முதலீடுகளில் ஆசைப்பட்டு இறங்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கல்ல ரொம்பவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்.
இந்த வார மகர ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக பாடுபடணும். நீங்கள் பண விஷயத்தில் எச்சரிக்கையாக தான் இறங்கணும். மேலும் பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிருக்கு. நீங்கள் திருநள்ளாறு சனி பகவானை வழிபட மேலும் மேலும் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதக்காரர்களுக்கு சூரிய பகவான் லாபாதிபதியுடன் இணையறதால வரவு அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வரும் அல்லது முதலீட்டிலிருந்து லாபம் கிடைக்கக்கூடும். இழுபறியாக இருந்த வேலைகள்லாம் இப்போ நல்லபடியாக முடியும். பொறுமையுடன் செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரிகள் மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகளை சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டால் லாபம் பெறலாம். நீங்கள் இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த பிள்ளைகள்லாம் வந்து சேர போகிறாங்க. அயல்நாட்டில இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். தந்தை மகன் உறவு சுமூகமாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் நிலையின் உயர்வை உண்டாக்கி வரும் குரு செவ்வாய் முதல் வக்கரமடைகிறதால இதுவரை கிடைத்து வந்த பலன்களில் மாற்றம் உண்டாகும். அஷ்டம கேதுவால சங்கடம் தோன்றும். ஊழியர்கள் நினைத்த இடத்துக்கு மாறுதல் பெறுவாங்க. தங்க நகை வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெற போகிறாங்க. அதே நேரம் பணியாளர்களிடம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வியாபாரிகள் நல்ல நிலையை அடைய போகிறாங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு எதிர்பார்த்தபடி வேலை வாய்ப்புகள்லாம் வந்து சேரும். அவிட்டம் நட்சத்திரம் 1, 2 பாதக்காரர்களுக்கு சூரியனால அரசு வழி முயற்சி சாதகமாகும். வியாபாரம் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். இதுக்கு வரன் தேடுறவங்களுக்கு வரக்கூடிய வரன்களை நல்லா ஆராய்ந்து முடிவுக்கு வரணும். நீங்கள் தொழிலதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெற போகிறாங்க. லாபம் பெருக போகுது. வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரம் செஞ்சு லாபம் பெறுவாங்க. பரிகாரமாக நீங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை பிரார்த்தனை செஞ்சு வழிபட்டு வர எல்லா கஷ்டங்களும் நீங்குங்க. மனசில் மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.